இட்லி தோசை மாவுலாம் இல்லாத சமயங்கள்ல அவசர நேரத்துக்கு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரவா தோசை எப்படி செஞ்சு சாப்பிடலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது நீங்க ஒரு முறை செஞ்சு வச்சுட்டீங்கன்னா போதும், ஆறு மாசம் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும். சின்ன சின்ன சீக்ரெட் டிப்ஸோட தான் ரவா ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அளவுகள் வந்து உங்க வீட்டுல எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க, சரியா இருக்கும். நான் இன்னைக்கு ரவையினுடைய அளவு வந்து இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். முதல்ல இப்ப நம்ம ரெண்டு கப் பச்சரிசி மாவு, கடையில கிடைக்கும்ல இடியாப்ப மாவு, இல்ல நீங்க வீட்டுல ஆல்ரெடி வச்சிருக்கீங்கன்னா அந்த மாவு வந்து பயன்படுத்திக்கோங்க. எண்ணெல்லாம் எதுவுமே சேர்க்காம பேன்ல வந்து சேர்த்துட்டு அந்த மாவு வந்து கொஞ்சம் சூடு ஏறணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாம கலந்து விட்டீங்கன்னா மாவு வந்து நல்லா சூடேறி இருக்கும். கையில தொட்டு பாத்தீங்கன்னா போதும். அதே சமயத்துல கருகிடக்கூடாது. இப்ப இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். அடுத்ததா மைதா ஒரு கப்பு, அதுவுமே அதே மாதிரிதான் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தீங்கன்னா லைட்டா சூடேறி இருக்கும். மறுபடியும் சொல்றேன், மாவு வந்து கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா டேஸ்ட் கம்ப்ளீட்டா மாறிடும். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு வருங்க எப்பயுமே. இதையும் இப்ப நம்ம அந்த வறுத்து வச்சிருக்க அரிசி மாவோடய சேர்த்துடலாம். அடுத்ததான் அதே பேன்ல ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையினுடைய அளவை விட பச்சரிசி மாவினுடைய அளவு வந்து ஒரு பங்கு அதிகமா இருக்கணும். கடையில கிடைக்கக்கூடிய வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து ஒன்னும் பாதியமா லைட்டா உரல்ல வந்து தட்டிட்டு எடுத்துக்கோங்க, வாசனையா இருக்கும், வாயிலையும் சட்டுன்னு வந்து ஆஹ் மாட்டாது. அடுத்ததா ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கோங்க. ரவை வந்து கருகிடக்கூடாது, மிதமான தீயிலே வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு இருங்க. கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளை ஆஹ் நல்லா கழுவிட்டு அந்த ஈரம் போக உலர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த கருவேப்பிலையை தொட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி உதிர்ந்து வரணும். இதுதான் வந்து சரியான பதம்.
ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவோட இதையும் சேர்த்துக்கலாம். இப்ப ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கிறேன். உப்பு வந்து இது வந்து சரியா இருக்கும். நீங்க மாவு கரைக்கும் போது உப்பு சேர்க்கணுன்ற அவசியமே இருக்காது. தேவைப்பட்டா, அதாவது உப்பு உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலா வேணும்னா மாவு கரைக்கும் போது நீங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தீங்கன்னா சரியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டோம். ஆறு மாசம் வரைக்கும் தாராளமா வச்சு பயன்படுத்தலாம். பூச்செல்லாம் எதுவும் பிடிக்காது. ஹாஸ்டல்ல வெளியூர்கள்லாம் வந்து உங்க பசங்க படிக்கிறாங்க அந்த மாதிரிலாம்னா கூட நீங்க இதை வந்து செய்து கொடுக்கலாம். ஈஸியா வந்து அவங்க குக் பண்ணிக்க முடியும். இது இப்ப நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ரவா ப்ரீமிக்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சேர்க்கிறேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியா இருக்கும். நம்ம பயன்படுத்தக்கூடிய ரவை மற்றும் பச்சரிசியினுடைய தன்மையை பொறுத்து தண்ணியினுடைய அளவும் மாறுபடும். இந்த இடத்துல நான் முதல்ல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கும். மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமா துருகுன கேரட்டு, கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா நீல வாக்குல கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நான் மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். மொத்தமா நாலு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியா தூக்கி விட்டா இந்த மாதிரி நல்லா தண்ணியா இருக்கணும். இதுதான் வந்து சரியான பதம். எப்பவுமே கரண்டியில ஊத்துனா வராது, ஒரு கப்பை பயன்படுத்திக்கோங்க, தூக்கி ஊத்துறதுக்கு சரியா இருக்கும்.
அந்த மாதிரி ஹோட்டல்ல ரவா தோசை செய்யறதுக்கு ஒரு முக்கியமான சீக்ரெட் டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மலா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் அதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம தோசையில ஊத்தணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா சிவந்து அதே சமயத்துல ஃபுல்லாவே நல்ல நெய் நறுமணத்தோட அருமையா இருக்கும். இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
தோசைகள்ல நல்லா சூடா இருக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. டிஷ்யூ பேப்பரை வச்சு லைட்டா தொடச்சிட்டு நல்லா இந்த மாதிரி தூக்கி அப்படியே ஊற்றணும். அப்பதான் வந்து ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். அப்பதான் உங்களுக்கு ஓட்ட ஓட்டையா நல்லா வரும். இந்த மாதிரி
இப்போ நம்ம நெய்யும் எண்ணெயும் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு வரும், நல்ல சிவந்து பொன்னிறமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வரும். திருப்பி போடணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளோதான். சுவையான ரவா தோசை நல்ல மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அந்த சின்ன சின்ன டிப்ஸோட கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வரும். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய அவசரமாக செய்யக்கூடிய அந்த ரவா தோசையை விட இந்த தோசை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.